வணக்கம். நான் இன்று பொன்னியின் செல்வன் என்கிற புத்தகத்திற்கு விமர்சனம் செய்ய போகிறேன். பொன்னியின் செல்வன் ஒரு நீண்ட காவியம், பரபரப்பான கதைக்களம் கொண்டுள்ளது. இது சுமார் 970ஆம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட ஒரு வரலாற்று நாவல். இது சோழ மன்னர், ராணிகள், இளவரசர்கள், இளவரசிகள், அவர்களின் நண்பர்கள் மற்றும் எதிரிகளை பற்றியது. ஒரு வரலாற்று நாவலில் ஒருவர் எதிர்பார்க்கும் அனைத்தும் கொண்டுள்ளது. பல கதாபாத்திரங்கள், சிக்கலான சதி, அரண்மனை சூழ்ச்சிகள், காதல், போர், அற்புதமான சாகசங்கள், கடந்த கால ரகசியங்கள், வசீகரமான கதாபாத்திரங்கள், உளவாளிகள், கெட்ட வில்லன்கள், பல ஆச்சரியமான வெளிப்பாடுகள் அனைத்தும் நிரம்பியுள்ள ஒரு புத்தகமே இது. புத்தகம் நிச்சயமாக ஒரு பக்கத்தை திருப்பும் மற்றும் உங்களுக்கு வரலாற்றில் ஆர்வம் இருந்தால் இதை கீழே வைப்பது மிகவும் கடினமாக இருக்கும். பண்டைய தமிழ் தேசம், அரசியல் மற்றும் கலாச்சாரம் பற்றிய தெளிவான விளக்கத்தை ஆசிரியர் உங்களுக்கு வழங்கியிருக்கிறார். பெரும்பாலான நேரங்களில் நான் கதாபாத்திரங்களுக்கு மத்தியில் வாழ்வது போல் உணர்ந்தேன். புத்தகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள இடங்களுக்கும் செல்ல திட்டமிட்டிருந்தேன். கல்கி புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர் ஆவார். ரா. கிருஷ்ணமூர்த்தி என்கிற இயற்பெயர் கொண்ட இவர் 35 சிறுகதை தொகுதிகள், புதினங்கள், கட்டுரைகள், பயணக் கட்டுரைகள் மற்றும் வாழ்க்கை வரலாற்று நூல்களை எழுதியுள்ளார். பொன்னியின் செல்வன் 15 வயதிற்கு மேற்பட்டவர்கள், தமிழ் அறிந்தவர்கள் இக்கதையை தாராளமாக படிக்க முடியும். இந்நூல் அமேசான், ஃப்ளிப்கார்ட் நேரடி கடைகளிலிருந்து தாராளமாக நாம் வாங்கலாம். இக்கதையின் பதிப்பாளர் வானதி பதிப்பகம். நன்றி, வணக்கம்.